ஒன்றும் இல்லை, வண்டி வந்துக்கிட்டு அது ஃபோன் பண்ணி சொன்னேன். ஏய், நான் என்ன போய் சொல்ல போறேன்னா, என்ன என்ன வண்டி நின்னுங்குதா?
டேய் ஆமாடா.
பார்த்தா வண்டி நின்னுங்கத்தா? ஆ, அதுக்கு நேரத்துக்கு வர வச்சுற காரணம் இல்லாத வர வைப்பேன் நான்.
என்னடா சொல்ற?
இவ்வளோ சொல்லு பண்ணி இவன் nadaga வச்சிருந்தா வர வைக்கணும். அதெல்லாம் அதெல்லாம் காரணம் இது பின்னால் சொல்கிறேன் நான்.
அப்படியா?
என்ன டீ வேணா எப்படியோ உட்காரு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணு.
டேய் ஐயோ
சண்பகமே தேடி வந்தோர் என் மனமே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சிரிக்காதீங்க. மாட்டு எல்லாம் இப்படி நேரடியாக பார்த்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாற்றுறோம். நாங்கள் காலையில எழுந்த உடனே முதல் பால் கன்னிக்குட்டிக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கியம் மில்க் நமது ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பேஞ்சு அடிச்சால் ருச்சியாக. ஓ ஹோ ஹோ.
இவன் தான் முத பால் கண்ணுக்குட்டி கொடுப்பான். நம்மளாம் நாய்க்குட்டி பூனை குட்டி கொடுப்போம்.
அடிக்காதப்பா.
யாரா யாரு
யாருப்பா? ஏய் ஏய் இல்லை இல்லை, அவரு அங்கங்க சொல்லுங்க.
யாரா அவர் தான் உன்னை சப்போர்ட் அவரு.
ஏய், கொசு அடிச்சாங்களா அடிக்காதப்பான்னு அவர் சொல்லிங்கிறாப்புல. தலை என்ன தலை கம்முன்னு தலை
இவன் கொசு அடிச்சா
டேய் இப்படி வாடா. அப்படியே அவர் தான் உன்னை சப்போர்ட் அவர் உனக்கு.
சொல்லு தலை. அவர் இல்லைப்பா,
அடிக்காதப்பா.
போயிரும், தூக்கின்னு போயிடணும்.
டேய் ஐயா டேய் பையா டேய் என்னடா பச்சைக்குதுடா.
என்னடா என்ன என்னாச்சு? பசிதான் பீ தூண்டுறியா?
டேய்
என்னடா மாசமாகிற என்ன? நீ இரும்புறியா? முடியல செத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆடுறதுக்கு என்ன மூணு பேர் இருக்கிற சார். கோயின்சாமிங்கிறாப்புல சூரவாசுக்கு, தாலிங்கிறாப்புல மன்னர் வாசுக்கு, கதாநாயகனுக்கு லோக்கிறான் போதும், இது பிரச்சனை கிடையாது. சார் ஒரே ஆள் சொல்லிட்டு கடாச்சுறோம் கோயின்சாமி சூரவாசியில் வெளியே வந்தான்னா அவன் தான் மொத்த ஜனம் மூடும், எல்லாம் வீடு மூடும்.
எங்க மாறியா
எதுக்கு அப்படியே அலறி பயந்து
ஆ என்னடா இந்த மாதிரி ரோஜா கம்பெனி இந்த மாதிரி சூரவாசனை இது வரைக்கும் பார்க்கலையான்னு பார்ப்பாங்க.
பயந்து போய் வீட்டுல எவ்வளவு கூட்டு வருவாங்க. அப்படியா?
மொத்த பேரும் ஒரு லட்சம் சர்ப்ரைஸ் ஓடுவோம். அது என்ன சொல்லுவாங்களா அது?
சப்ஸ்கிரைபர் டேய் போட மாட்டோம்.
ஆ அதுதான் சார். என்னாச்சு? என்ன? ஏய் கைத்துவா, தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
கிச்சு கிச்சா.
ஆமாம், ம் செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
ஐயோ டேய் அப்படியே ஒரு வயதுக்கு தான் சொல்றேன். எங்கடா வச்சுக்கிற மருந்து? விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகுங்க.
ஐயோ ஐயோ தலை தலை
செக்ஸ் மாத்திரை சாப்பிடு. ஐயோ முடியல டேய், பஞ்சிக்குதுடா.
பச்சிக்கிட்டா பீத்தொன்னு என்ன கிடையாது
டேய் ஏன் மனை டேய் யாரா ஏன் மனைவி இருந்தால் நேரம் அரசு உணவுக்கு சமைச்சு சமைச்சு போட்டிருப்பான். என் மனைவி இல்லையடா. என் மனைவி இருந்தா போட்டிருப்பான். யாருக்கு கொடுத்த நார்மலை இவனை கொடுத்து கேட்டாலே இந்த எப்படியா கேட்டாலே தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலாச்சகர சுமந்திரிக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
அவளுக்கு ஓ நர்ராபலி
அப்படிப்பட்ட பெண்ணை நான் அப்படி உரைத்தால் உன் கண்முன்னே தோன்றி கேட்சி உடைச்சி உன் மனசாட்சியில செய்து சொல்லுவேன். இப்ப வார்த்தை கேட்ட நான் கொடுத்து எப்படி சாப்பாடு சாப்பாடு செய்ய முடியாதா?
சாப்பாடு செய்ய முடியாது, செய்ய முடியாது, முடியாதுடா.
முடியாத வார்த்தை உனக்கு நான் கொடுத்து முடியாத வார்த்தை இந்த சந்திரசேகர் மேல் அகலகிறது. அப்படி என்றால் இந்த கல்லுக்கு மஞ்சள் குங்கும தீபாரணம் செய்தனே, அப்படி என்றால் இது தெய்வமா? கிடையாது. இது வெறும் கல்லு. இந்த கல்லுக்கு இந்த மாலை.
அதுல இட்லி சட்னி
பெரியவர்களே பாருங்க, மிக கடுமையான காட்சி. இந்த மூணு செங்கல் மூணு தேங்காய் உடைச்சிருக்காருன்னா ரொம்ப கஷ்டமான வேலை தானே இது.
சார்
ஏன்னா இந்த இப்படிப்பட்ட காட்சி செய்வதற்காக இன்னும் கேரளா மாநிலத்தில் ஆழங்குழா என்ற இடத்தில் சென்று இந்த மந்திரத்திலே சித்து வேலையை சொல்லுவாங்க, மந்திர சித்து வேலையை சொல்லுவாங்க.
இந்த தர்பூசணி
அந்த ஏன்னா இந்த நாடகம் மட்டும் இல்லாமல் கந்தன் கார்கோடு நாடகத்துல அந்த மோடி வைப்பது மோடி எடுப்பது அந்த மந்திர சக்தியெல்லாம் அந்த தம்பிக்கு தான் தெரியுங்க. திரும்ப ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரிபிள் முடிச்சுக்காரு, பிஏ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து நாங்கள் நிறைய பேர் கேட்போம், நல்லா படிச்ச பிள்ளை ஏமா நீ நாடகத்து வரணும் இல்லைன்னா, நான் எவ்வளோ படித்தாலும் இந்த நாடகத்துறையில மறக்க மாட்டேன், இதுல வர ஒரு பேரும் புகழ் வேற எதுவும் கிடைக்காதுன்னு இந்த நாடகத்துல ஒரு உயிர் மூச்சா நினைச்சு இப்படிப்பட்ட கடுமையான காட்சியெல்லாம் செய்யறாரு இல்லையா? அவர் கொஞ்சம் எல்லாரும் கை தட்டலாமா? நன்றி நன்றி. நமது ஜிஹெச்சில் பணியாற்றக்கூடிய இன்னும் மருத்துவர் ஐயா மணி மணி மாறன் என இங்கே அறிமுகம் செய்து எங்களுக்கு தொடர்பு கொண்டது அந்த அன்புள்ள முதல் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த மணிமாறன் ஐயா அவர்கள் இங்கே ஏன்னா நம்ம எழில் மேல ஒரு தீவிர ஒரு பற்று, இந்த நாடகம் தான் வேணும், இந்த காட்சி பார்க்கணும்னு அவர் எவ்வளவு நேரம் உட்காந்து சில நேரம் வந்து கொஞ்ச நேரத்தை போயிடுவாரு. இந்த காட்சி பார்க்கணும்னு இந்த நாடகம் வச்சுட்டு அவர் எழுந்து போக மாட்டார், இதை பார்க்கணும்னு. அப்படிப்பட்ட அந்த அன்புள்ளங்கள் இங்கே தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி இந்த கடுமையான காட்சி செய்த தம்பி எழிலரசை பாராட்டி ரூபாய் இருநூறு வழங்கியிருக்கிறார்கள். மணிமாறன் அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் கை தட்டு கொடுத்தீங்க, அவர் துட்டு குத்தாருங்க.
மூணு செங்கால மூணு தேங்காய் வச்சு அவனுக்கு துட்டு குத்துறாங்க. மோங்கெல்லாம் அடி வாங்குற ஒரு அஞ்சு அக்காச்சி அஞ்சு ஒரு பத்து ரூபாய் கொடு. காக்கா காக்கா
இது செங்கம் எடுத்த ஊர் பேரு என் தாயெனும் கோயிலை காக்க மறந்துட்ட பாவி எடி கிளியே வாயி வரையே.
ஆட்டுக்காரர் அலமேலும்
இந்த இனி வேளையிலே என்ன ஒரு தாய்க்கு தான் அந்த அன்பு அதிகம். பாருங்க என்ன அழகா காசு வந்து கொடுக்குறாங்க. இப்போ தான் தாய் பேர் மாமா
அலமேலும்
ஆ அலுமேலு அம்மையார். என்ன அலுமேலு அம்மையார் அந்த அன்புள்ளங்கள் இங்கே தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று சங்கம் அடுத்த பேயாளம் பட்டு அந்த கிராம சேர்ந்த இன்னும் மதிப்புக்குரிய அவர் சக்தி சரஸ்வதி, வேற யாரும் இல்லை. இங்கே மிக சிறப்பாக ஏன்னா இந்த தம்பி நிறைய யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, கதாநாயகன், சூரவேஷம், நிறைய எல்லா வேடங்களையும் சிறப்பாக ஏற்று நடிக்கக்கூடிய தம்பி எழிலரசனுடைய மாமனார் அவரு இன்னைக்கு நாடகம் பார்க்கணும் வந்திருக்காங்க. மருமக பிள்ளையை வாழ்த்தி ரூபாய் ஐநூறு ரூபாயும் எங்களுடைய ரோஜா ரெண்டாயிரமா மன்னிக்கணும் மன்னிக்கணும் ரூபாய் இரண்டாயிரமும் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களை ஏன்னா இன்னைக்கு மருமக பிள்ளைய பொங்கல் எதுவும் நேரா வந்து பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும் வந்திருக்காங்க. மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு பா இப்பதான் தெரியுது எழிலரசன் நாடகத்தில் இருக்காரு, இருந்தாலும் மக்கள் மத்தியில எவ்வளவு புகழ் அவருக்கு வரவேற்புன்னு. ஏன்னா அந்த பக்கம் வேலூர் பக்கம் அவருக்குன்னு ஒரு ரசிகர் மன்றமே இருக்குது ஐயா. நல்ல ஒரு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மேலே மேலும் அவருடைய ஆசீர்வாதத்தால் மருக மக்கள் உயர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி நன்றி.
டேய் வேணாண்டா, இவன் சமைச்சு போட்டு
எங்க மாமனார் கூட வரேன்னாரு, ஆளை காணோம். வந்திருந்தா ஒரு ஐயாயிரம் வாங்கியிருப்பாரு என் மாமனார். மரும்புள்ள இந்த மாதிரி உதவ வாங்கிறான்னு அது கூட கூகுள் பேல அனுப்புறேன்னாரு அவரு. அது அது வேற மாமா. அது
டேய் வேணாண்டா, இவன் கையால் சலத்.
சாயா என் சக்காத்தி பார்த்தல அங்கதாங்க நாங்க என்ன
சரி.
டேய் இவன் கையால சாப்பாடு செஞ்சு போட்டு அதை நம்ம சாப்பிட்டு உயிரா வேணுமாடா?
மொத்த விஷ வச்சு விட்டு சாவ வச்சிருவோம்.
வேணாண்டா. அனைத்து என்ன சொல்றீமா? ஒரு அனைத்து பக்தர் கூட்டம் அனைவரும் ஆனந்த சலத்.
சைலனாக்கா கம்முன்னு இருக்கா, நாய் மாரி கத்தி கிடக்குறாங்க.
பெண்கள் அனைவரும் என்ன செய்கிறார்கள்? தொட்டு தாலிகட்டு கணவன் நன்றாக இருக்க வேண்டும், ஈரடத்த மகன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று தன் குடும்பத்திற்காக என்ன செய்கிறார்கள்? ஒரு ஆலயத்தில் வாயிற்படி வெளியே நின்று மடியேந்தி மணிக்காணிக்கை பெறுகிறார்கள். பெற்ற காணிக்கை வேண்டுதல் என்ற பெயரில் உனது ஆலயத்திற்குரிய உடலிலே செலுத்துகிறார்கள். அதற்கு மாறாகி உலகார நாயகர் விளையக்கூடிய சிலையை மட்டுமால் இந்த பாமர மக்களிடத்தில் சென்று மடியேந்தி மணிக்கணக்கை பெற வேண்டும். அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர வேண்டும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்க வேண்டும் மனதில் எண்ணி அவங்க கையில கட்சி அஞ்சே பத்து போட்டாரு போடிய முடியாது.
போக முடியாது,
நாய்.
Silent silent silent. அம்மா, நான் தான் உங்ககிட்ட மடியாண்டி வரேன் அம்மா. உங்களால கிடைச்ச காணிக்க ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ அஞ்சோ பத்தோ உங்க கையில கிடைச்சது நீங்க எல்லாருமே மடி காணிக்கா போடலாம். எந்த குறை இருந்தாலும் இந்த செல்லியம்மனுக்கு மடி காணிக்கை போட்டீங்கன்னா அந்த குறையெல்லாம் நீங்க விடுமா. அது மட்டும் ரெண்டு காளி வாசம் ஒண்ணு இருக்கிறது, பகவான் இருக்கிறது. இப்ப யாரா ஏந்து நீங்க வீட்டுக்கு போனீங்க மறுபிரிவு மண்ணோலி பாம்பா தான் பிறப்பீங்க. சொல்லிட்டு எல்லாம் அப்படியே உட்காருவோம். தலை
ஆமா, மூணு காளி வேஷம் சிறப்பா இருக்க உட்காருங்க ஐயா.
வண்டி அப்படியே இருக்கு தலை. இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணு.
அழைக்கிறான் மாதவன் ஆணிரை மேய்த்தவன் மணிமுடியும் எதிர்வரவும்
போடியா போடா.
துதி புரிந்தேன் மாதவா கேசவா ஸ்ரீதரா. ஓம். தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே, பாடினேன் தேவதேவா வந்தது நேரமே. ஞானவாசல் தேடினேன் வேகானம் பாடினேன் காலகாலம் நான் உனை தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே. காதில் நான் கேட்டது வேணுகானாம்ரதம், கண்ணில் நான் கண்டது கண்ணன் பிருந்தாவனம். மாயனே நேயனே மாசிலாத தூயனே ஆத்ம ஞானம் அடைந்த பிள்ளும் தேடினேன் தேவதேவா தாமரை பாத பாடினேன் தேவதேவா இந்த நேரமே. குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா ராகவேந்திர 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 ராக குருவே சரணம், குருவே சரணம். ஞான திருமேனி காண வர வேண்டுமே, சீத பூவண்ணம் பாத தொழ வேண்டுமே. பக்தன் வரும்போது பாதை தடையான காட்டு பெருவெள்ளம் மாற்றி உருவானதே. தாயாகி தயல் செய்யும் தேவா, தடை நீங்க அருள் செய்யவா. நான் செய்த பாவங்கள் யார் தீர்க்க கூடும்? நீ வாழ இடம் வந்து நான் சேர வேண்டும். ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா ராகவேந்திர ராகவேந்திர ராகவேந்திரா ராகவேந்திர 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 ஸ்ரீ ராகவேந்திர ராகவேந்திர ராகவா ராகவேந்திர ராகவேந்திர ராகவா ராகவேந்திர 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 ராகவேந்திர.
டேய்
ஓடியா தரலாம் தரலாம்
குருவே.
ஏய் ஏன் கூட ஏய் ஓஹோ, பட்டு பிதாம்பரம்.
ஓடி. நான் பட்டு வேஷ்டி வாங்குது. ஆ அதுதான் அதுதான் சொல்றேன்.
டேய் வாங்கடா காணிக்கை. உலகால நாய் செல்லி வாத்தியா பாவர் மக்களிடத்தை சென்று மரியாதை மணிக்கணக்கு பெறுகிற காட்சி பார்க்கும் போது உன் தானா என் மனசு குளு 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 குளு.
வண்டி ரெடியா? நீ கவலைப்படாத, வண்டி ரெடியா.
இதான் வண்டியா?
உங்க ஊரால சத்துது.
ஆ ஆகட்டும்.
அப்படியே நில்லு, நான் கூப்பிடுறேன்.
பேசலை. அடுத்து என்ன செய்வது தெரியுமா? என்னை கட்டெடுத்து முத்து கொடுத்த ஆசை தங்கி அதற்கு கட்டுப்பட்ட நீ என்பது மறந்து விடாதே.
சந்திரசேகர் நயினார், உன்னை கட்டி பிடித்து முத்து கொடுத்துடைய காமாசை நான் தீர்க்க வேண்டுமாம்.
செல்லை உண்மை.
உன்னை கட்டி பிடித்து முத்து கொடுத்துடைய காமாசை நான் தீர்ப்பேன். ஆனா இப்போது முடியாது.
என்னயா கதையாகுது சார்? கட்டெடுத்து முத்தோளத்தை காபாசை தீர்ப்பேன், ஆனால் இப்போது முடியாது என்று மறைக்கிறாயே, ஏன்? என்னடி காரணம்?
இப்போது எத்தனை இருக்கின்றேன்?
எப்படி இருக்கிறாய்?
மாதவிடாயா இருக்கின்றேன்.
ஆடாடாடா, உலகாலம் நாயகி செல்லியாகப்பட்டிருப்பது மாதமாக இருக்கின்றார். அப்படி என்றால் எப்படி ஒண்ணு செல்ல?
ஏழு நாள் கழித்து எட்டாம் நாள் அதனுடைய ஆசை நான் தீர்த்து விடுகிறேன்.
அப்படியா? ஏழு நாள் கழித்து எட்டாவது வர்றேன், கட்டெடுத்து முத்தோடத்தை காமத்தை வர்றேன்.
ஹரிஹரி கோவிந்தா நாராயணா அண்ணா அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா ஆபத்தானவா நகரத்துகா கோவிந்தா கூப்பிட்டாலும் கூப்பிட்டு கூடக்கு ஓடி வந்து குறைய தீர்ப்பாய் அண்ணா. உன்னோட தங்கச்சி கத்தி கதறி கொண்டு இருக்கின்றன அண்ணா, என்னை காப்பாற்ற வரமாட்டாய் அண்ணா. ஒரு மாநில இடத்தில் எது கேட்க கூடாது அது கேட்டு விட்டு, ஒரு மாநிலம் எது எனக்கு கொடுக்க கூடாது அது கொடுத்து விட்டு நான் தனிமையில் மாட்டிக்கொண்டு இருக்கின்றேன் அண்ணா. என்னை காப்பாற்ற வர மாட்டாய் அண்ணா. நான் பல துன்பத்தை துயரத்தை பாரு அண்ணா. உன்னோட தங்கச்சி காப்பாற்ற வர வேண்டாம் அண்ணா.
ஜவதாரை
மண்டலம் மண்டலம் அழைக்க வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நாடே ஆ
கன்னடம் தன்னகம் தந்தமிழ் நாடு கதிரவன் காலையில் குழுவுடன் பாடு. கன்னடம் தன்னகம் தந்தமிழ் நாடு கதிரவன் காலையில் குழுவுடன் பாடு. காவியமாட காவியமாட களமும் எங்கள் விளையாட வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நாடே ஆ
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மேல் மன்னன், கமலக்கண்ணன், மணிவண்ணன், நாராயணன் இப்படி பல பெயரோடு இந்த வைகுந்தத்தை பரிபால் செய்து கொண்டு வருகிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கைகளை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாற்றி விட்டேன். இனிமேல் அவர்களால் எனக்கு எந்த இன்னலுமே நேராது. இந்த நேரத்திலே தங்கையானவள் ஓடி வருகிறாளே, என்னவென்றே தெரியவில்லையே.
அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா கோபால கண்ணா, உன்னோட தங்கி நிலைமை பாரு அண்ணா, என்னை காப்பாற்ற வந்து விட்டாய் அண்ணா. கேட்டதும் கூடி பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதயம் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. அண்ணா தங்கி நிலைமை பாரு அண்ணா.
தங்கா, தங்கி, என்னம்மா இது?
கேட்டதும் கூடி பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதயம் நாயகனே கிருஷ்ணா. ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா,
ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா
ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனித வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா,
சாற்றிய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா
தர்மத்தை தேடி நின்றோம் கிருஷ்ணா. அண்ணா அண்ணா கண்ணா வைகுந்த வாசாயா கோபால கண்ணா, தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையோ மறைந்ததில்லை கிருஷ்ணா,
தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா தந்தையை அறிந்ததில்லை.
இடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தங்கையும் அணைந்ததில்லை. ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா,
உலகத்தில் வாழ விடு கிருஷ்ணா கிருஷ்ணா,
மீதுள்ள சன்னதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே.
நீயுள்ள சன்னதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா.
அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா, உன்னோட தங்க நிலைமை பாரு அண்ணா. உன்னோட தங்கச்சிக்கு துயர் நேர்ந்து விட்டது அண்ணா.
தங்கா செல்லி, பார்த்தாலே தெரிகிறது கண்ணீரின் கம்பளமாக ஓடி வருகிறாய்.
அண்ணா
என்னதான் நடந்தது? துயரே நம்மா சொல்லுவாயம்மா,
துயரேனம்மா சொல்லுவாயம்மா,
துயரே நம்மா சொல்லுவாயம்மா,
துயரேனம்மா சொல்லுவாயம்மா,
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
அம்மா. ஆ
தங்கா செல்லி, யாரால் ஆபத்து உனக்கு?
அண்ணா அண்ணா, சந்திரசேகர் நயினாரால எனக்கு ஆபத்து அண்ணா.
சந்திரசேகர் நயினார் என்ன செய்தார்?
ஆமண்ணா, ஒரு மாடியின் இடத்தில் எது கேட்க கூடாது அதை கேட்டு விட்டேன் அண்ணா.
நீ கேட்டது என்னவோ?
தாய்க்கு தலைமகளை இருக்க வேண்டும், தலைச்சகரை சுமந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை எனக்கு நரபலி கொடுத்தா உன் கண் முன்னே தோன்றி காட்சி அளிப்புன்னு உரைத்து விட்டேன் அண்ணா.
தவறு செய்து விட்டாயே தங்கா, கேட்கலாமா நரபலி?
தவறுதாண்ணா,
கொடுக்கும் பலியெல்லாம் போதாதா உனக்கு?
உன்னோட தங்கச்சி நான் தவறு செய்து விட்டேன் அண்ணா.
நீ கேட்டது நரபலி கொடுத்தான அந்த அரக்கன், அவன் மீது தவறு இல்லை.
கொடுத்தானே
நீ கேட்ட பிரகாரம் நரபலி கொடுத்திருக்கிறான். அவனுக்கு உன்னையே அடிமையாக செய்து விட்டான்.
அண்ணா.
உம்
அது மட்டும் இல்லாம என்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தவனுடைய காமாட்சியை தீர்க்க வேண்டும் என்று உரைத்து விட்டேன் அண்ணா.
எவ்வளவு ஆணவம் பார்த்தாயா அந்த அரக்கனுக்கு?
அண்ணா,
அவனை விடவே மாட்டேன் அம்மா.
உன்னோட தங்கச்சி நீ தானே காப்பாற்றுவேன் அண்ணா.
காப்பாற்றுகிறேன். இருந்தாலும் இப்பொழுது என்னால் முடியாது.
அண்ணா ஏன் அண்ணா?
ஏன் தெரியுமா? அந்த சந்திரசேகர் நயினார் கொடிய அரக்கன் அம்மா, கொடிய அரக்கன். அவனுடைய கரத்திலே மந்திரக்கோலை வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த மந்திரக்கோள் இருக்க வரை அவனை அழிக்கவே முடியாது.
அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா, அந்த மந்திரக்கோள் உனக்கு ஈடாகும் அண்ணா. உன்னுடைய கண்களால் அதை பார்த்தாலே போதும் அண்ணா, அந்த மந்திரக்கோள் மாயமாக மறந்து விடும் அண்ணா.
தங்கா செல்லி, அந்த அரக்கனை அழிக்க வேண்டும்.
அண்ணா
அந்த மந்திரக்கோள் என்னுடைய கரத்திற்கு வர வேண்டும்.
அண்ணா, இதுக்கு வேற வழியே கிடையாது அண்ணா.
இருக்கிறதம்மா.
அண்ணா,
அவனை அழிக்க வேண்டும் என்றால் அது என்னால் ஆகாது.
அண்ணா, உன்னோட தங்கச்சி நான் காலம் முழுவதும் இப்படியே அழுது கொண்டுதான் இருக்க வேண்டும் அண்ணா. அவனுக்கு அடிமையாக தான் இருக்க வேண்டும் அண்ணா.
தங்கா, விடுவேனா? விடவே மாட்டேன். அவனை அழிக்க வேண்டும் என்றால் இதற்கு ஒரு வழி இருக்கிறது அம்மா.
அண்ணா, என்னென்ன வழி
உன்னுடைய சகோதரர் இருக்கிறார்களே.
அண்ணா? இல்லி பூஞ்சோலை.
ஆமா, இருவரையுமே அழைக்க வேண்டும்.
அண்ணா அப்படியா?
ஆ,
அவங்களை அடுத்த என்னுடைய குறை தீர்ந்து விடுமா?
கண்டிப்பாக.
அப்படி என்ன என்னுடைய சகோதரிகளை இப்ப அழைக்கலண்ணா.
புறப்படு.
கோவிந்தா!
தங்கா.